பார்த்து பார்த்து பார்த்து. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அம்மா வீடு கட்டுறோம் பாருங்க. அம்மா வீடு மழை நாள் வந்துருதா, மழை நாள் வரப்போகுது பார்த்தீங்களா, அதனால ஒழுவ ஆரம்பிச்சிருச்சு. இப்பயே கொஞ்சம் கொஞ்சம் மழை வந்ததுக்கே தாங்கவே இல்லை. அதுக்காக இப்போ அம்மா வந்து வீடை பிரிச்சு கட்டுறாங்க. ஆள்லாம் வந்துருக்காங்க, பிரிச்சுட்டாங்க, வீட்டை பிரிச்சுட்டாங்க பாருங்க. இதுதான் அம்மா வீடு. இந்த வேலை செய்யறதுக்காக தான் இப்போ நாங்கள் வந்திருக்கோம். கொடுங்க கொடுங்க. என்ன செய்யறாங்கன்னு தெரியலடா.
என்னடா பண்ணி கிடக்குற?
இந்த
முன்னாடி டீ கிளாஸ் முன்னாடி வச்சுட்டு எடுக்கிறதா?
அப்பா வேலை செய்ய முடியல. எவ்வளோ வேலை காலையிலேருந்து
ஐயோ, எப்படி சொல்றாங்க காலைல தான்.
காலையிலேருந்து எவ்வளோ வேலை, எவ்வளோ குப்பை வாரி போட்டோம் நாங்கள், பார்த்தீங்களா நீங்கள்?
அந்த டைலாக் அந்த அண்ணா சொன்னாருன்னா கூட ஒரு நியாயம் இருக்கு. நம்மளாம் சொல்லவே கூடாது.
இதெல்லாம் இப்போ வேலை கிடையாது, இதெல்லாம் க்ளீன் பண்ணுறது அதுதான் வேலையே.
ஆளுக்கு ஒரு ஒரு மூலமா. ஓகே,
அங்கே இருப்பா, அங்கே இருப்பா, அங்கே பாருப்பா, ஓலை இருக்குல்ல.
இந்த குடும்பத்துல எத்தனை பொண்ணு இந்த பொண்ணு தான் இருக்குது. இந்த குடும்பத்துல ஒண்ணு தான் நல்லா.
கொடுங்க கொடுங்க. என்னங்கண்ணா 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 பிடிங்கண்ணா.
ஆ, அப்படி அப்படி சொல்லுங்க.
ஆ
குடிங்க, நல்லா கட்டுங்க சொல்லு. அப்படியே அப்படியே.
நல்லா கட்டுங்க, நல்லா அடர்த்தியா கட்டுங்க, மழை வந்தா ஒழுகாத மாதிரி.
ஆ ஆ ஆ அந்த மாதிரி தான் ஒழுங்குப்பா, ஒழுங்கா தானே கட்டுங்க.
ஆமா, அந்த அங்கிள் ஃபோக்கஸ் பண்ணிட்டோம். அப்படியே வரும் வரும் பாருங்க என் சேனலை,
ஆ, அதெல்லாம் சொல்லி ஐயோ, எங்கேயும் போட்டுருவீங்களோ?
எல்லாரும் வருவீங்க.
நாங்கள் நல்லா அது எங்க.
ரெண்டு ரெண்டு ஓலை தான் கட்டணுமா? ஆ ஆ அதான் தெரியாத வேலை சொல்ல மாட்டேன்.
ஆனா அடிச்சா கட்டுறேன்றது மட்டும் தெரியும்.
ஆமா, ஏன்னா அது அடிக்கடி கொஞ்சம் பிரிச்சு கட்டுறோம்ல, அதுக்காக அது மட்டும் தெரியுது.
ஒவ்வொரு வாட்டியும் நான் தான் வந்து கஷ்டம்னா அப்படிதான் இருக்கும். கொஞ்ச நேரம் நீ ஓலை எடுத்து கொடுக்குறது எங்க அப்பா பாப்பா
ஆமா ஆமா ஆமா,
நீ என்னம்மா?
குழந்தைய வேலை வாங்குறாப்ப அப்படின்றாரு.
ஆமா, அவங்க ரெண்டு பேருக்கும் அப்பப்போ போயிட்டு வந்துட்டே இருக்குமே.
ஆமா
அவங்க கட்டுவாங்க, நீ வா.
நீ வா. ஆமா,
உனக்கு என்ன தெரியும் போ.
மீன் கட் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டியா? சூப்பர். உடஞ்சிருக்குண்ணா. ஒரு நாலு தூரல் போட்டது போன மாசம் வந்துருந்தப்போ வீடு ஃபுல்லாக தண்ணி வந்து என்னால் மொண்டு ஊற்ற முடியாது, ஓட்டேன் நான்.
அதெல்லாம் இது ஒண்ணுமே இல்லை, வழி இல்லை.
ஆமாம், தண்ணியே மொண்டு ஊற்ற முடியல. நான் அப்படியே பாவம் தப்பு தப்புன்னு ஊற்றுது, எனக்கு ஒரே கஷ்டமாகி போச்சு.
வீட்டுக்கிட்ட வந்து வீட்டுக்காரருக்கு ஃபோன் நம்பர் வாங்கி ஃபோன் பண்ணாங்க.
ஆ
அதுக்கப்புறம் சரி வந்து
கட்டு கம்பி மாதிரி ஏதாவது இருக்காடா?
கட்டு கம்பிலாம் இல்லம்மா.
அந்த ஒயரை இழுத்து கட்டுறதுக்கு.
ஒயர் இழுத்து கட்டவா?
காப்பர் கம்பி, காப்பர் கம்பி அந்த ஓலை போடுங்க. எப்படி போடுங்க.
அம்மா, இந்த ஒயர் வச்சு கட்டலாமா?
அது அது இல்லையாப்பா, கம்பி வேணுமாப்பா?
இதோ இந்த பிளாக் கலர் ஒயரு. என்னது ஒயர் வேணான்றாங்கய்யா.
அந்த ஓலையை வச்சு கட்டுற நார் வந்து தாழம்பூ நாரம். நம்ம தலையில் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா தாழம்பூ, அதில் உள்ள நாரம் இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, அரைக்கவே முடியல. இவ்வளோ ஸ்ட்ராங் பாருங்க. அப்படியே அவங்க கட்டப்போ நம்ம வந்து ஓலை வீடு கட்டுறோம், அவங்க வந்து மெத்த வீடு கட்டுறாங்க. நம்மளும் சீக்கிரம் அந்த மாதிரி கட்டிடலாம். அப்படியே இந்த கும்பலை எடுறா, இந்த கும்பலுக்கு ரொம்ப கிண்டல் பண்ணுறேன் என்ன. தாழம்பூ நாரை ஊற வைக்க சொல்லிக்கிறாங்க. ஊற வச்சாதான் இது உரிக்க வருமா? உரிக்க ஐயோ, உள்ள போக மாட்டேன், என்ன உள்ளே போக மாட்டேன். அண்ணா அப்படியே விட்டுருவா, எடுப்பாண்ணா, போட்டு விட்டுருவா, உள்ளே போட்டு விட்டுருவா.
நினைச்சா போதுமா?
இது வந்து எப்படி உரிக்கிறாங்க, இப்படி உரிக்கிறாங்க.
அது காட்டுங்கம்மா, அது காட்டுங்க.
இந்த மாதிரி தான் உரிச்சு வச்சுக்கிறாங்க நிறைய.
ஸ்ட்ராங்காக தான்டா இருக்கு.
அங்கே காலில் மெச்சுவாங்க உக்காந்து.
அவங்க பண்ற மாதிரி சொன்னா ஸ்ட்ராங்காக தான்டா இருக்குது.
ஆமா, நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குதுடா.
அம்மா அவங்க முடிச்சு போட மாட்டாங்கம்மா, முறுக்கி மட்டும்தான் விடுறாங்க, அவ்வளோதான்.
இதை இப்படி இப்படி முறுக்கி விடுறாங்க, இப்படி முறுக்கி இப்படி விடுறாங்க, இப்படி விட்டுறாங்க. அங்க போட்ட சொல்லிட்டாங்க, நான் போட்டுறேன். இப்போ
கட்டிட்டுமா நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கு.
பழக்க மாட்டேன்.
ஆசைடா, வாடா. இதோ அவர் தூக்குற மாதிரி நான் தூக்குறேன், அந்த மாதிரி பண்ணு. வா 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 வா.
ஆயா பாத்தியா தூக்கிடுவே நீ.
அவங்க தூக்குற மாதிரியே தூக்கிடுவாங்க.
அவங்களுக்கு வெயில் தாங்க முடியாதான், வெயில் நாள் வந்தா.
என்ன தொங்கிடுச்சு? ஏ டாமி ஏந்திரு. டாமி
அம்மாடி, இதெல்லாம் ரெண்டு
அவ்வளோதான்.
அதெல்லாம் வீடியோக்கு நான் என்ன சொப்பம் சொல்றேன்.
ஏய் பைத்தியக்காரத்தி வாடி. என்ன வேலை மொத்தத்தில் ஒரு சமயம் தூக்கிட்டு தான் தூக்கின்னு வந்தா இல்லைம்மா.
தூக்கம்னா இல்லையா?
ஆயா
ஆ ஆ ஆ ஆ
ஆ காட்டுங்க. கேமரா
வந்து என்ன பண்ணுறேன்னு காட்டுறேன்.
வேற லெவல்.
என் சோறை விட்டு போறான்.
இல்லை, எங்கேருந்து தான் வாய்ஸ் வருதுன்னு பார்க்கணும்.
ஏன் ரெண்டு
எல்லாமே கிடக்குதா?
அம்மா உள்ள என்னமோ மூட்டை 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 கட்டி வச்சிருக்க, கவர் கவரா தூக்கி போடுமா, என்ன ரெண்டுமே தெரியல.
எங்க எங்க கட்டி வச்சுக்கா தலைக்காணிங்க அது.
அங்கங்க ஜன்னல் தலைக்காணில
அம்மா இங்க ஒரு மூட்டை தெரியுதுல, அந்த மூட்டை எடுக்காதீங்க, அது என்னோட எக்யூப்மெண்ட்ஸ் அதெல்லாம். என்னடா மேல பண்ண மேல
இங்க எங்க இருக்குது மூட்டை?
அவ்வளோதான் அவ்வளோதான்.
இதுனா
அது வேணாம், அது சூப்பரா போதுமா கும்ப தலைவா.
எடிட் பண்றீங்க காலி யார்?
அவன் வேலை செய்யவே இல்லை ஒரு வாரம். அவ்வளோதான். கட்டு மாங்காய் பிடிச்சி. குக்கரில் சாப்பாடு செஞ்சு கொடுக்காதீங்கம்மா.
என்ன
இது ஒன்று.
ஆ நீ ஒரு கத்தி வச்சுருந்தீங்கப்பா.
அதுதான் அது வாழைப்பழம்.
அங்க அங்க.
இதோ அதோ அது.
தூக்கி போடு, தூக்கி போடுங்க, தூக்கி போடுங்க, தூக்கி போடுங்க.
ஏய் ஐ வீசினு இருக்கேன் வர.
ஆ இருக்கு இருக்கு, மேலே போய்க்கினே இருக்குதுண்ணா.
நான் மேலே போடுவேன்.
என்ன டோனா, இந்த இடம் தானே சொன்னாங்க.
பால் இது கொஞ்சம் ஓப்பனாக விட்டுட்டீங்க என்ன பாரு. இந்தா.
இந்த இடத்துல
அது கட்டிட்டாங்க, அப்படியே பண்ணி கட்டி
வந்து நல்ல நல்ல ஓலெல்லாம் இருந்ததுன்னா அவ்வளோதான்.
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா. இதுதான்.
இப்போதான் நான் சொன்ன மாதிரி கரெக்டாக செஞ்சுறாங்க. நான் தான்
இதுதான்.
நானே ஓலை ஓலையை பார்த்து பார்த்து எடுத்துட்டு வந்தேன்.
ம்.
இது ஆயா எப்போ வீட்டாண்ட வந்துருவாங்களா இல்லைன்னா எங்கள் வீட்டுக்கிட்ட வந்துருவாங்க.
ஆமாம். ம்.
வீட்டுக்கு வந்தாங்க சொன்னா.
இருக்கா?
அம்மா ஐடியா கொடுத்த மாதிரி.
சூப்பர்ண்ணா. நான் ஆ இதுதான் நினச்சேன், இப்படி இப்படி இருக்குமே அப்படின்னு நினச்சேன்.
ஆமா மிஸ்திரி.
அதனால நான் மிரட்டி கூப்பிட்டு வந்துட்டீங்களா? நான் பேசக்கூடாதுன்னு.
யாரு?
பச்சை கலர் சொல்றாங்க.
பச்சை கலர்ல ப்ளூ கலர்.
பேசவே மாட்டேன் பாவம். ஏன் சித்தப்பா? சித்தப்பா மிரட்டி கூப்பிட்டு வந்துட்டீங்களா? ஆ இல்லை இல்லை, இந்த இவர் கூப்பிட்டாரு, சரி, அதை கொடு சித்தப்பான்னு, அதனால நானும் கூப்பிட்றேன். வைங்கண்ணா வைங்கண்ணா, ஓலை வீணாக்காத வச்சிருங்கண்ணா.
ஒரு முகமாக இருந்துச்சுன்னா தான்.
ம். எப்பா மூணு பேர் அப்படியே அழகா வாரி எடுத்துன்னு போட்டு வந்துருக்குப்பா.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு பேர்.
ம்.
நான் இல்லை. இந்தாங்கண்ணா.
குளு குளுன்னு இருக்கு, ஏசி போட்டிருக்க மாதிரி இருந்துச்சு.
ஆமா, இப்படி கட்டிட்டு ஏற்கனவே கட்டியிருந்ததை நான் பார்த்தது.
ஒரு சில மேல இருக்கிற பையெல்லாம் எடுத்து ஓடுங்க, எது தேவைப்பட்டா எடுத்து
வீடியோ அந்த பையன் எப்ப
ஆ ஆமா, குப்பை கூடத்தை தானே வச்சிருப்பாங்க அவங்க பொக்கிஷமா.
போடுறது மேல தவறுங்க. நானே மேல இருக்கிற வசந்த பாதி இந்த மேல இருக்கிற வெயிட்டுக்கு மேல இந்த வெயிட்டு போடுறியே நீ.
ஆ, இந்த வண்டி தான் எங்க வீட்டுக்கார வண்டி.
அண்ணா இந்த ஓலையெல்லாம் ஓரமா
ரெடி பண்ணோம். எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ஆள் இல்லைன்னொடனே வண்டிலாம் வீணா போச்சு. ரெடி பண்ணோம். இந்த வண்டி இனிமேல் தான் ரெடி பண்ணணும். ரெடி பண்ணால் ஓடுமான்றது தெரியல.
தண்ணி வேணுமாப்பா?
ஆ வரணும்.
ரெடி பண்ணுமா வீடியோ போடுறேன்.
இதை ரெடி பண்ணிட்டு நான் வீடியோ போடுறேன். முடிஞ்சிடுச்சு, கிளம்புறாங்க எல்லாரும். இப்போ
நட்டே ஆயா கண்டுபிடிச்சிட்டாங்க.
சூப்பராக கட்டி முடிச்சிட்டாங்க. இப்போ எல்லாம் அழகாக கட்டிட்டாங்க. எல்லாரும் கிளம்பிட்டாங்க. வேலையை முடிச்சுட்டு கிளம்புறாங்க.
கால்குலேட்டர் பாரு.
அண்ணா பெட்டி சாப்பிட்டுக்கோங்க.
எங்க நாங்களும் தான் வேலை செய்யணும் இப்போ எங்களுக்கு டீ.
நீங்கள் உங்க வீட்டு செய்யுங்க. பாவம் அவர் வந்து செய்யுந்துக்கிறார்ல.
ஐயா இருக்குமா?
ம் போயிட்டு வாடா.
அண்ணா தேங்க்ஸ்ண்ணா.
ம்
அண்ணா எதனா ஒன்றா வந்து பார்த்துக்கங்கண்ணா கொஞ்சம் அம்மாவை.
ஓ, அவங்க கையில் ஃபோன் இருக்கு, என் வீடு தெரியும் அவங்களுக்கு.
ம் ம்
நேராக அங்கே வந்துடுவாங்க. நம்ம எதனா ஒன்றுன்னா அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
வீட்டாண்டி போயிடுவேன் நான். எனக்கு அதுக்கு தான் பிள்ளைங்கள.
சரிங்கம்மா.
போயிட்டு வாங்கண்ணா. கிளம்பிட்டாங்களா எல்லாரும்?
ஐயா
அண்ணா பாய் சொல்லுங்கண்ணா எல்லாரும்.
ஆ பாய்.
வராருங்க, எதுக்கு உங்களை வர சொன்னது?
ஆ சாப்பாடு தான் செய்வேன்.
அம்மா வாருங்க.
ஃபர்ஸ்ட் வீட்டை க்ளீன் பண்ணாதான் சமைக்க முடியும்.
முதல்ல இந்த ஓலையில
இது புது ஓலை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடெல்லாம் கட்டி முடிச்சிட்டாங்க. சூப்பராக கட்டிட்டாங்க. பாருங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க ஃபர்ஸ்ட் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குதுன்றத பாருங்க. வேலையை முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்க அவங்க எல்லாரும். இப்போ வந்து நம்ம இதெல்லாம் க்ளீன் பண்ணுங்க. எப்படி இது பார்த்தீங்களா வீடு? இதெல்லாம் வந்து இப்போ பழைய நிலைமைக்கு நம்ம கொண்டு வரணும். எவ்வளோ குப்பைங்க இருக்குது, இந்த குப்பையெல்லாம் வாரி போடணும். இந்த மாதிரி வீடெல்லாம் யாராருக்கு பிடிக்குன்றதுல கமெண்ட்ல சொல்லுங்கண்ணே.
புரியல.
எங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மாக்கு இந்த வீடு தாங்க பிடிக்கும். அப்பயே நாங்கள் சொன்ன ஓடு போட்டு தரோம்னு சொல்லிட்டு, ஓடுலாம் வேணா எனக்கு ஓலை தான் வேணும்னு சொல்லிட்டு திரும்பவும் இப்போ ஓலை போட்டிருக்காங்க.
எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ அந்த பழைய ஓலைங்களை தான் எடுத்துன்னு போய் போடணும்.
ஆயாக்கு சிரிப்பு வருது.
ஏமா நீங்க ரெண்டு
ஆ
மீன் குழம்பு தான்.
கொம்பு நடணும்.
ஆமாம்.
ஆயா ஃபர்ஸ்ட் அந்த இடத்த க்ளீன் பண்ணணும், அப்புறம் தான் நம்ம கொம்பு நட முடியும்.
ஏரி மீன் புதுசுதான் வந்தாங்க.
இதே மாதிரி ஒன்று ரெண்டு இருந்தது.
அதுவும் ஆயா மேல வச்சுக்கிறீங்க.
அதுதான் கரெக்டாக இருக்கும்.
ஜாக்கி சான் வித்தையெல்லாம் காட்டுற மேன் நீ.
இந்த கட்சியெல்லாம் வைக்கக்கூடாதுப்பா.
ஓ
அங்கே.
அடிக்க வச்சதெல்லாம் கொட்டுங்கடா. ரெண்டு பேரும் சைடு விளாடுறீங்க. துர்க்கியா மேடம் விளாடுறீங்க.